தூத்துக்குடியில் வருகின்ற 30ஆம் தேதி அரசு உதவி பெறும் பள்ளி பயின்று கல்லூரி படிக்கும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளதாக தூத்துக்குடி சண்முகபுரம் பகுதி திமுக செயற்குழு கூட்டத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். மேலும் முதல்வர் விழாவில் திமுக தொண்டர்கள் குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் என அமைச்சர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தூத்துக்குடி மாநகர பகுதியில் வரும் 29, 30 ஆகிய தேதிகளில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளார். தமிழக முதல்வர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி குறித்து தூத்துக்குடி மாநகர சண்முகபுரம் பகுதி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் பகுதி செயலாளரும் மாநகராட்சி சுகாதார குழு தலைவருமான எஸ். சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட பொருளாளர் சுசி ரவீந்திரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். அப்பொழுது அவர் பேசும்பொழுது தூத்துக்குடியில் வரும் 29, 30 ஆகிய தேதிகளில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். குறிப்பாக 29ஆம் தேதி மாலையில் தூத்துக்குடி மாவட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் மினி டைட்டில் பார்க்கை துவங்கி வைக்க உள்ளார். மேலும் 30ஆம் தேதி காலையில் தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு முடித்து மேல் படிப்பு படிக்கும் கல்லூரி மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் ஏராளமான ஏழை எளிய மாணவிகள் மேல் படிப்பு படிக்க வாய்ப்புள்ளது என தெரிவித்தார். ஆகையினால் இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என முதல்வர் கூறியது போல் நாம் தூத்துக்குடி தொகுதி மட்டுமல்லாமல் நமது மாவட்டத்தில் உள்ள 3 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என இலக்குடன் நாம் பயணிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், திமுக மாவட்ட பிரதிநிதிகள் தெர்மல் சக்திவேல், ராஜ்குமார், மீனாட்சி சுந்தரம், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், கங்கா ராஜேஷ், மனோமரியதாஸ், பொன்ராஜ், சுரேஷ், மாரீஸ்வரன், கருப்பசாமி, சாமிநாதன், மாமன்ற உறுப்பினர் பாப்பாத்தி, வட்டத் தலைவர் கணேச பாண்டியன், வட்ட பிரதிநிதிகள் மைதீன், ராஜா முகமது, கார்த்திக், பொன்ராஜ், இளங்கோ, சங்கர், ஜெரினா, ராஜா சுரேஷ், அரவிந்த், சுதாகர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய திட்டங்களை பற்றி மகளிர் உதவித்தொகை பெற்றிருக்கிறாங்க. புதுமை பெண்ல மாசம் 1000 ரூபாய் வாங்குறாங்க. தமிழ் புதல்வன் திட்டத்துல மாசம் 1000 ரூபாய் தம்பி சகோதரருக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு நிலுவையில் உள்ளவர்களுக்கு மாசம் 1500 ரூபாய் 500 ரூபாய் உயர்த்தி வழங்கப்படுகிறது. ரொம்ப கடும் ஊனமுற்றவர்களுக்கு 2000 உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. அதுபோல் நம்முடைய திறன் மேம்பாட்டு பயிற்சி என்று இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. வேலைவாய்ப்புல பாத்தீங்கன்னா தமிழ் வழி படிச்சவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம், கலப்பு திருமணம் பண்ணவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம். அதே போல முதல் தலைமுறை பட்டதாரிக்கும் இடஒதுக்கீடு இருக்கு, முன்னுரிமை இருக்கு. வேலை வாய்ப்புல ஆதரவற்ற விதவைகளுக்கு முன்னுரிமை இருக்கு. ஆகவே இந்த மாதிரி எதற்கெல்லாம் நம்முடைய தமிழ் வழி படித்தவர்களுக்கு முதல் தலைமுறை பட்டதாரியெல்லாம் நம்ம வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கும்போது எளிதாக நம்முடைய இளைஞர்கள் எந்த ஒரு இது வரைக்கும் இப்பதான் முத முத அவன் டிகிரியே படிச்சிருப்பான், அவனுக்கு கூட அதுல வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அது போல டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, ரேஷன் கடை எதாக இருந்தாலும் எல்லாமே பரீட்சை வச்சு தகுதியுள்ள நபர்கள் எல்லாம் இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகிறார்கள். இவ்வாறு முதலமைச்சர்கள் இளைஞர்களுக்கும் வேலை கொடுக்கிறாரு. தனியார் நிறுவனம், இந்த டைட்டில் பார்க் மாதிரி தனி நிறுவனம் மூலம் தனியார் நிறுவனத்திலும் நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை பெற்று தருகிறார்கள். தமிழகமும் 2030ல 1 ட்ரில்லியன் எக்கனாமி அந்த அளவுக்கு நம்முடைய பொருளாதார வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதற்காக எல்லா பெண்களையும் தொழில் முனைவராக்கணும், துப்புரவு பணியாளர்களை தொழில் முனைவராக்கணும் அப்படின்ற மாதிரி அடித்தட்டு மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்கள், வாய்ப்பு கிடைக்காத பெண்கள் போன்ற எல்லாருக்குமே வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இப்பெல்லாம் மகளிர் சுய குழுக்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. நம்முடைய சின்னவர் துணை முதலமைச்சருடைய துறையின் மூலம் 30 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. நினைச்சு பார்த்துருக்கீங்களா? நமக்கே தெரியாது எத்தனை சைவன் கூட நம்ம நினைச்சு பார்த்ததில்ல. ஆனா 30 லட்சம் ரூபாய் கடன் வழங்கப்படுகிறது. முறையா அதுல தொழில் செஞ்சு பிழைச்சாங்கன்னா எல்லா பெண்களும் முன்னேற முடியும். ஆகவே அந்த அளவுக்கு வாய்ப்பு வசதிகள் நம்ம தயாரிக்கிற பொருளை விற்பனை செய்கிறதுக்கும் ஏற்பாடு செய்துள்ளார்கள். இவ்வாறு முதலமைச்சர் பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தருக்கும் எல்லா தரப்பினருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்ற திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறார்கள். ஆகவே அதையெல்லாம் நாம் வீடு வீடாக சொல்லுவோம், ஒவ்வொரு மக்களிடம் எடுத்து சொல்லுவோம். அதை நாம் அதிக அளவு வாக்குகளை திமுக பெற்றுத்தரக்கூடிய அளவில் நாம் பணியாற்றிடுவோம். நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு கொடுத்துள்ள அந்த இலக்கான 200 தொகுதிகள் குறைவானது, அதாவது மினிமம் தான் 200, குறைந்தபட்சம் தான் 200, 234 கூட நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொன்னார். ஆகவே அந்த அளவுக்கு நாம் இலக்காக வைத்து நாம் பணியாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு பெருந்திரள் நம்முடைய நிகழ்ச்சி.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.